அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய்தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கம். மனிதர்களால் மட்டும்தான் இறைவனை அடைய முடியுமா? மற்ற ஜீவராசிகள் இறைவனை அடைய முடியாதா அப்படின்றதான் கேள்வி. மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு. இது வந்துட்டு காரணம் என்னன்னா, மனித மனிதனுக்கு மட்டுமே அந்த இறைவனை அறியக்கூடிய அந்த மனம் என்கிற ஒன்று மனிதனுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. வேறு ஜீவராசிகளுக்கெல்லாம் மனம் கிடையாது. மனம் இல்லாமலேயே ஏன் இறைவனை அறிய முடியாதா அப்படின்னா அந்த நினைவு அது அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு வந்து ஜீவராசிகளுக்கு வந்து மூலாதாரமே கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் அந்த மூலாதாரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இயற்கையிலே இறைவன் வந்து கொடையாக அருளப்பட்டிருக்கிறான். அப்போ அந்த மனிதன் நம்ம மனிதனை வந்து ஏன் இறைவன் படைத்தான் அப்படின்னா, இறைவனுடைய பிள்ளைதான், நேரடி பிள்ளைதான் மனிதன். இறைவனின் சாயல் கொண்டவன், இறைவனின் சாயல் கொண்டவன் மனிதன். இறைவனுடைய நாமகரணத்தை, இறைவனுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்கவன் மனிதன் மட்டும்தான். ஏன் இறைவனுக்கே தாய் தந்தையே மனிதன் தான். காரணம் என்னன்னா, இறைவனை அறிவித்தவனே மனிதன் தான். இறைவனை வேற யாரும் அறிவிக்கலை. இறைவன் தன்னைத்தானே வந்து நான் தான் இறைவன் என்று சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அப்படி சொன்னால் அந்த பொருளிற்கு மரியாதையும் இருக்காது. அப்போ இது ஒரு மிக அரிய கண்டுபிடிப்பு. இறைவன் என்கிற ஒரு பொருளை கண்டுபிடித்தது மிக அரிய க கண்டுபிடிப்பு இது. இறைவன் ஒருவன் இருக்கிறான், நம்ம நமக்கு மேலெல்லாம் ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு இதை உணர்ந்து ஆராய்ச்சி செய்து இந்த உலகத்தை உலகிற்கு பறைசாற்றியவர்கள் நம் தமிழ் சித்தர்கள். தமிழ் சித்தர்கள் தான் இறைவன் ஒருவன் இருக்கிறான், நமக்கு மேலே எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல், நம்ம நமக்கு மேலே மிகப்பெரிய சக்தி ஒன்று இருக்கிறது என்று சொன்னது, இறைவனை இறைவனை அறிவித்தது நம்மளது நம்ம நம்முடைய தமிழ் சித்தர்கள். நம்முடைய தமிழ் சித்தர்கள் இதை மிக ஆழமாக, அறிவுபூர்வமாக, விஞ்ஞானபூர்வமாக இதை வந்து கையாண்டிருக்கிறார்கள். இறைவனின் அருள் என்பதே ஒரு விஞ்ஞானம்தான். இதை ஏதோ ஒரு மூடநம்பிக்கை என்று பலர் கூறிக்கொள்வார்கள். இது மூடநம்பிக்கை ஒன்றும் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு இறைவன் இறை ஆற்றல் அப்படின்றது வந்து ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள் பாசிட்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இது நேர்மறையான எண்ணங்களை அதிகமாக மனிதனுக்குள் விதைப்பது இந்த இறையாற்றல். நேர்மறையான எண்ணங்கள் ஒரு மனிதனுக்குள் இறங்கிவிட்டால் அவன் நேர்மறையான எண்ணங்களையே வந்து வெளிப்படுத்துகிறான், நேர்மறை நேர்மறையான செயல்களே செய்கிறான். அது அதற்கு அடிப்படையாக இருப்பது இந்த இறையாற்றல். ஆகவே இது மனிதனுக்கு மட்டுமே சொந்தமானது, வேற எந்த ஜீவராசிகளுக்கும் இது சொந்தமில்லை. நம்மளுடைய மதங்களிலே வந்து அம்பாள் வந்து சிங்கத்தில் அமர்ந்திருப்பாள், சிவன் வந்து காளையின் மீது அமர்ந்திருப்பார், இப்படி மயில் மீது முருகன் அமர்ந்திருப்பார். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்ற கேள்வி அங்கே வருது, கேட்பாங்க கண்டிப்பாக. அப்போ இதெல்லாம் சேர்த்து தானே வணங்குறோம் நம்ம, அப்போ அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த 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 வாய்ப்பு கிடையாதா அப்படின்னு கேட்பாங்க. இது அதுக்காக வந்து வரையறுக்கப்பட்டது அல்ல. இது இது அப்போ வந்து காளை நந்தி அப்படிங்கிறதுனா அது மனம் சம்மந்தப்பட்டது தான். அது மனம் வந்து இப்படி இருக்குது, இப்படி இருக்கிற மனம் அப்படி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் அதை காட்டியிருக்காங்க. மனம் வந்து மிருகம் மாதிரி சிங்கம் மாதிரி இருக்குது, எப்போ பார்த்தாலும் சதா கர்ஜனை பண்ணிக்கிட்டே இருக்குது, அது வந்து அமைதியான ஒரு நிலைக்கு போகணும் அப்படின்றது தான் அந்த மா அந்த அந்த சிங்கத்தின் மேலேயே அம்பாள் ஏறி அமர்ந்திருப்பாள். இந்த ஒரு அரிய காட்சி வந்து இப்படி ஒரு காட்சி, இப்படி ஒரு சம்பவம் எங்கேயாவது உலகத்தில் நடக்குமானா நடக்கவே இருக்காது. ஒரு சிங்கத்தின் மேலே ஒரு பெண் வந்து அமரவே அமர்ந்து வருவாளா அப்படின்றது வாய்ப்பே கிடையாது. ஒரு ஆண் வேணால் அமர்ந்து அமர்ந்து வரலாம், அது வந்து வாய்ப்பு இருக்கிறது, அந்த மாதிரி அமர்ந்து வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு பெண் வந்து அந்த மாதிரி அமர்ந்து வர முடியாது. அப்போ இதுக்கு இது வந்து எதுக்காக அந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம நம்மளுடைய கோயில்களில் இது மாதிரி சித்தரித்து காட்டியிருக்காங்கன்னா, அந்த சிங்கம் அப்படிங்கிறது மனம்தான். மனத்துக்காக மனத்துக்கான ஒரு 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 பாவனையை தான் நான் வந்து சிங்கமாக குறியீடாக காட்டியிருக்கிறார்கள், வேற ஒன்றும் இல்லை. மயில் வந்து நம்மளுடைய அதுவும் வந்து நம்மளுடைய ம மனம் சம்மந்தப்பட்டது தான். மயிலை வந்து ஆன்மாவின் ஒரு கலராக சித்தரிப்பார்கள். ஆன்மா இந்த கலரில் தான் இருக்குது அப்படின்றதுக்காக, இந்த சுவாசம் நம்மளுடைய சுவாசம் இந்த நீல கலரில் இருக்குது அப்படின்றதுக்காக தான் அந்த மயிலை போட்டு காட்டியிருக்காங்க. அது அதனால் வந்து மிருகங்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்பு கிடையாது. ஆன்மீகத்திற்கும் மனிதனுக்கு மட்டும்தான் தொடர்பு. இதற்கு இது இதற்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நன்றி. ஆத்ம வணக்கம்.